வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்று ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னபடியா நம்ம நண்பர்கள் கூட வந்து பேசுறது வழக்கம், நண்பர் வீக்கெண்ட் அப்படின்னாலே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள மலையாளத்தில் ரிவ்யூ பண்ணுற சகோதர சகோதரிகள் சில பேரோட நம்ம இன்று காலையில இருந்து பேசி கொண்டிருந்தோம். என்ன அப்படின்னா இப்போ மலையாள பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் வந்து இன்று ஏழு மணிக்கு ஆரம்பிக்க போறாங்க. அப்போ அங்கே இருக்கின்ற ரிவ்யூவர்ஸ் நாலு மூணு பேர் வந்து நம்ம கிட்ட சொன்ன ஒரு கொமெண்ட் வார்த்தை ஒன்று, சரிங்களா? பிரதீப் போல வேணாம், அர்ச்சனா அவர்கள் போல வேணும் அப்படின்னு. அது என்ன டீட்டெயிலான விடயம் அப்படி என்பதை கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். ஒட்டுமொத்த பெண்களுக்குமே அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற நபர் இப்போ வந்து ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. அது ரியல் லைஃப்லயே ஒரு சகலகலா வல்லி, சகலகலா வல்லவர் அப்படின்ற மாதிரி, சகலகலா வல்லி அப்படின்ற மாதிரி அர்ச்சனா மேம் அவர்கள் சிறந்த உதாரணமா இருக்காங்க. அதை மொழி தாண்டி மக்கள் கொண்டாடுறாங்க. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்து இன்று அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு. இதுவரைக்கும் ஒரு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய படமோ, தளபதி விஜய் அவர் படமோ, தல அஜித் அண்ணா படமோ, அந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே டிக்கெட் வந்து அப்படியே அள்ளிடுவாங்க. ஸோ அப்படி அர்ச்சனா மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் மீட்டிங் சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம். அடுத்தது இதுதான் அர்ச்சனா மேம் அவர்களுடைய மனசு அப்படின்ற மாதிரி அவங்க பண்ண ஒரு விடயம் ஒன்று, சரிங்களா? அதை பற்றி வந்து பார்க்கலாம். அடுத்தது மலையாள பிக் பாஸ் சிக்ஸ் மோகன்லால் சார் அவர்கள் இப்படி ப பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி பல மக்களோட ரிக்வஸ்ட் ஒன்று, அது என்ன அப்படி என்பதையும் வந்து பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற ஒரு நபர் வந்து எவ்வளவு தூரம் பெண்களுக்கு முன்னுதாரணமா இருக்காங்க அப்படின்னா, இப்ப இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருந்து ஜப்பான்ல இருக்கிற தமிழ் அக்கா அக்கா நிறைய பேர் இருக்காங்க. இப்ப ஜால் ஜப்னால கல்யாணம் ஆகி போய் அங்க ஒர்க் பண்ற, இல்ல அங்க ஹவுஸ் ஒய்ஃபா இருக்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், யாழ்ப்பாணத்துல இருந்து ஜப்பான்ல இருக்கிற பெண்கள் வரைக்கும் அர்ச்சனா அவர்களை உதாரணம் முன்னுதாரணமா வச்சிருக்காங்க வாழ்க்கையில, சரிங்களா? அந்த அளவுக்கு ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் இந்த தமிழ் சென்னை, தமிழ்நாடு, இந்தியா தாண்டி உலகம் முழுவதுமே அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படி போல நான் வரணும், என் மகளை வளர்க்கணும் அப்படின்ற அளவுக்கு பெண்கள் மத்தியில் அர்ச்சனா ரவிச்சந்திரன் உதாரணமா இருக்காங்க, சரிங்களா? அது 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 என்னன்னு தெரியல, கொமனா சொல்றது அர்ச்சனா போல என்னுடைய பாதை இருக்கணும், என்னோட மகளோட பாதை இருக்கணும் அப்படின்னு பல சகோதரிகள் எங்கிட்டயே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்கள் வந்து இன்று பண்ண ஒரு சம்பவம் வந்து பல பேருக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கும். பல பேர் தேய்ச்சி பார்ப்பாங்க. இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சீசன் செவனோட ஆறு சீசன் முடிஞ்சிருக்கு. ஆனா இதுக்கு யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு வரவேற்புகள் ஓட்டிங்லையும் அர்ச்சனா மேமுக்கு கிடைச்சது போல யாருக்குமே ஓட் கிடைக்கல. வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த போட்டியாளர் ஒரு டாப் ஃபைவ்க்குள்ளேயே வர முடியுமான்னு கொஸ்டின் இருந்த டைம்ல பத்தொன்பது கோடி ஓட்டு, கிட்டத்தட்ட எழுபது வீத ஓட்டு ஃபினாலேல எடுத்து சிங்கிள் ஹேண்ட்ல வின் பண்ண நபர் அர்ச்சனா மேம் அவர்கள். அது அங்க ஒரு சாதனை. வெளியில வந்தோடனே வந்து பாத்தீங்கன்னா ஹிந்தி பிக் பாஸா இருக்கட்டும், தெலுங்கு பிக் பாஸா இருக்கட்டும், மலையாள பிக் பாஸா இருக்கட்டும், கன்னட பிக் பாஸா இருக்கட்டும், மராத்தி பிக் பாஸா இருக்கட்டும், தமிழ் பிக் பாஸா இருக்கட்டும், நம்ம தமிழ்ல ஆறு சீசன் சரி, மீதி எங்க எல்லாம் நடந்த சீசன்லையும் சரி, எந்த ஒரு வின்னருக்குமே இல்லாத அளவுக்கு மக்கள் வரவேற்பை கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஏழு எட்டு காலேஜுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டாங்க. இதுக்கு இதுக்கு முதல் வேற யாருக்குமே இப்படியான வாய்ப்புகள் கிடைக்கல. மாணவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா யாருமே இப்படி வந்து போயில, தலைவி மட்டும்தான் போயிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஆரம்பத்திலே சொல்லுவோம், எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு. என்ன சுத்தமா இருந்துச்சுன்னா வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும்னு. அது இன்று அர்ச்சனா அவர்கள் பண்ண சம்பவம். இந்த நிக்ஷன் அப்படின்னு ஒரு ஆள் ஞாபகம் இருக்கா மக்களே? ஒரு இப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் எப்படி ஒரு மனிதர் இருக்கணும் என்பதற்கு உதாரணமோ, நிக்ஷன் அப்படின்ற ஆள் வந்து இந்த புள்ளி கேங்ல இருந்த ஒரு ஆளு, ஒரு மனுஷன் வந்து பிக் பாஸ்க்குள்ள ஒரு போற ஒரு நபர் இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் அஞ்சு வயது குழந்தையில இருந்து பெரிய தாத்தா பாட்டி வரைக்கும், தொண்ணூத்தஞ்சு வயது தாத்தா பாட்டி வரைக்கும் குடும்பமா இருந்து பார்க்கக்குள்ள ஒரு நபர் எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு உதாரணம்னா இந்த நிக்ஷனை வந்து சொல்லலாம். சரிங்களா? அனைவராலும் வெறுக்கப்பட்ட ஒரு நபர். ஒரு சொல்ல போனா ஃபேன்ஸ்ன்றது அவர் செட் பண்ணி அவருடைய எனக்கு என்ன வாழ்த்தி போடு அப்படின்னு போட்டா தான் ஃபேன்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ தொண்ணூறு வீதம் ஹேட்டர்ஸ் தான் இந்த புள்ளி கேங்குக்கு. அதுல நிக்ஷன் வந்து முதன்மையான நபர். அப்போ அப்படி அப்படிப்பட்ட நபர் வந்து அர்ச்சனா மேம் அவர்களை எப்படி ஒரு பெண்ணை பேசக்கூடாதோ அப்படியெல்லாம் பேசியிருப்பார். அப்படி கேவலமான விடயங்கள் பேசியிருப்பார். தந்தையே தந்தையே மதிக்கல அப்படின்னு அவரை பற்றி நம்ம சொல் உங்களுக்கே புரிஞ்சிருக்கு. அப்ப அவருடைய ஏதோ ஒரு பாடல் என்னோ வழி வந்திருக்கு போல இருக்கு. நான் பார்க்கல, பார்க்கவும் மாட்டேன். என்னுடைய வட்டாரத்தில் இருப்ப யாருமே அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? பட் இந்த நிக்ஷன் அப்படின்றவர் அர்ச்சனா மேமுக்கு எவ்வளவு தூரம் துரோகம் பண்ணியிருப்பாருன்னு நம்ம எல்லாம் அறிஞ்சது. அப்ப அப்படிப்பட்டவருடைய ஒரு பாடல் ஒன்று வருதுன்னொன்னே அர்ச்சனா மேம் அவர்கள் அதை வாழ்த்தி அவங்களுடைய சோசியல் மீடியால ஷேர் பண்றாங்க பாருங்க. இந்த மனசு யாருக்கு இருக்கும்? இந்த மனசுக்கு தான் இது வரைக்கும் யாருக்குமே இல்லாத அளவுக்கு வரவேற்புகள், புகழின் உச்சி வந்து அர்ச்சனா மேமுக்கு கிடைச்சிருக்கு. இதுதான் எண்ணம் போல வாழ்க்கை. சரிங்களா? தலைவி வேற மாதிரி. அடுத்தது ரெண்டாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா, இன்று அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு நாலு மணிக்கு ஆரம்பமாகி இருக்கு. இப்ப நடந்து கொண்டிருக்கு. அது நான் அறிந்த வரைக்கும், கேள்விப்பட்ட வரைக்கும், எனக்கு வந்த அப்டேட்டின் படி வந்து என்ன அப்படின்னா, இதற்கு முதல் தமிழ்ல சீசன் ஒன் ஓவியா அவர்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் மும்தாஜ் மேமுக்கு நடந்துச்சு. அப்புறம் ரித்விகா அவங்க. அப்புறம் சீசன் த்ரீல மொஹின் அவர்கள் மலேசியால. அப்புறம் கவினண்ணா, தர்ஷன், அந்த we are the boys gang. அப்புறம் சீசன் ஃபோர் ஆரி அர்ஜுன் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீசன் ஃபைவ் எனக்கு ஞாபகம் இல்லை சீசன் ஃபைவ்ல யாருக்காவது நடந்துச்சான்னு. சீசன் சிக்ஸ் அசீம் அவர்கள், விக்ரம் அவர்கள். அப்புறம் சீசன் செவன்ல ஃபேன்ஸ் மீட் என்ற பேர்ல இதற்கு முதல் விசித்ரா, ரவீனா அப்படின்னு ஒரு நாடகங்கள் நடந்துச்சு. ஸோ இவ இது இப்ப இவ இப்படி நடந்த அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கெல்லாம் எப்படியும் டிக்கெட் எல்லாம் மிஞ்சி இருக்கும், இல்ல டிக்கெட்டை வந்து வாங்குறதுக்கு நாட்கள் எடுத்துருக்கும். பட் நமக்கு கிடைச்ச தகவல்களின்படி அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு இந்த நாள் இந்த டேட் இத்தனை மணிக்கு இருக்கு, நீங்க வந்து புக் பண்ணிக்கொள்ளுங்கன்னு சொல்லி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள எல்லாமே புக் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இப்படியான சம்பவம் இதுக்கு முதல் யாருக்குமே நடக்கல. சி is always ஸ்பெஷல்மா. சரிங்களா? தலைவி அவர்கள் எல்லா திசையுமே சொல்லி அடிக்கிறாங்க, வெறித்தனமா இருக்கு. சரிங்களா? பெருமையா இருக்குடாப்பா, பெருமையா இருக்கு. சரிங்களா? அர்ச்சனா மேம் அவர்கள் மகளிர் தினத்துல சொல்லியிருப்பாங்க, ஆண்கள் பெண்களை கொண்டாடணும், பெண்கள் ஆண்களை கொண்டாடணும், இதுதான் ஈக்குவாலிட்டின்னு. வெறித்தனம். ஓகே, செம. ஓகே, இது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் சந்திப்பு தொடர்பாக நடந்த வரலாற்று சாதனை. அண்ட் அடுத்தது மலையாள பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் இன்று ஆரம்பிக்க இருக்கு. மோகன்லால் சார் அவர்கள் கோஸ்ட் பண்றாங்க ஆறாவது முறையா ஆறாவது முறையாக. நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல எப்ப அர்ச்சனா மேம் அவர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் அடிச்சு அதுவும் பத்தொன்பது கோடி ஓட்டு எடுத்து சரித்திர சாதனை படைச்சாங்களோ, அதுக்கப்புறம் நடக்கிற இருக்கிற எல்லா பிக் பாஸ் எல்லா லாங்குவேஜ்ல இருக்கிற பிக் பாஸுமே வைல்ட் கார்டு என்ட்ரியை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கு. சரிங்களா? அது ஒரு ஸ்பெஷல் ஒரு பியூட்டி ஒன்று. அப்ப இந்த சீசன் சிக்ஸ்ல அங்க இருக்கின்ற பிக் பாஸ் சிக்ஸ் மலையாள குரூப்ஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ், அதுல எல்லாம் வந்து ஒரு கொமனா விடயம் வந்து என்ன அப்படின்னா, பிரதீப் அப்படின்னு ஒருத்தருக்கு நடந்த ஒரு அநியாயத்தை போல நம்ம பிக் பாஸ் சீசன் சிக்ஸ்ல நடக்கக்கூடாது. இந்த மாயா, பூர்ணிமா, நிக்ஷன், ஜோவிகா, ரவீனா, அக்ஷயா, அனன்யா, விஜய் வர்மா, சரவண விக்ரம், ஆயுசு, இப்படி அந்த புள்ளி கேங் போன்ற நபர்கள் நம்ம பிக் பாஸ்ல இருக்கக்கூடாது. அப்படி வந்தாலும் ஒரு மூணு வீக்குக்குள்ள வெளியில அனுப்பிடணும்னு மக்கள் அங்க சபதம் எடுத்திருக்காங்க. பிரதீப்புக்கு நடந்த அநியாயத்தை போல நம்ம சீசன்ல ஒருத்தருக்கு நம்ம பிக் பாஸ்க்குள்ள வர்றவங்களுக்கு நடக்கக்கூடாதுன்றதுல குறியா இருக்காங்க. அதே நேரத்துல நமக்கு அர்ச்சனா அவர்களை போல ஒரு வெற்றியாளர் வேணும். ஒரு சிறந்த பாடகி, சிறந்த பெர்ஃபார்மர், நல்ல மனிதர், நல்ல மகள். ஸோ இப்படி எல்லா துறையிலையுமே பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கின்ற ஒரு பெண் வெற்றியாளர் வேணும் அப்படின்ற மாதிரி அங்க பேசிக்கிறாங்க. ஏன்னா இது வரைக்கும் மலையாளத்துல எந்த உமனுமே டைட்டில் அடிக்கல. தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா மெயின் பிக் பாஸ் வந்து இது வரைக்கும் எந்த உமனுமே டைட்டில் அடிக்கல. மலையாளத்திலையும் அப்படித்தான். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கைக்குள்ள இப்ப வந்து அர்ச்சனா அவர்களை போல ஒரு வெற்றியாளர் எங்களுக்கு வேணும்ன்ற மாதிரி அங்க குறியா இருக்காங்க. ஸோ இப்படி அர்ச்சனா அவர்கள் பண்ண சம்பவம் எவ்வளவு தூரம் மொழி தாண்டி மக்களை வந்து ரசிக்க வச்சிருக்கு. மக்கள் எங்களுக்கும் இன்னொரு அர்ச்சனா வேணும் என்று ரசிக்கிறாங்க பாருங்க. இதுதான் தலைவியோட சிறப்பு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி பிக் பாஸ் சீசன் சிக்ஸ் மலையாளத்துல பெண் ஓட்ட வெற்றியாளர் வர சான்சஸ் அதிகம். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? ஸோ இது வந்து தலைவி அவர்களுடைய சம்பவங்கள், அப்புறம் இன்று நடந்த விடயங்களை ஒரு தொகுப்பா நான் உங்களுக்கு வழங்கியிருக்கேன். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அப்புறம் இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன், இந்த புள்ளி கேங் வந்து இந்த ஒரு சமுதாயத்துல ஒரு நபர்கள் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணம். அப்படியான நபர்கள் பண்ற விடயங்களை நம்ம ஊக்குவித்தோம் அப்படின்னா கண்டிப்பா பல மக்களுக்கு அது ஒரு தப்பான ஒரு முன்னுதாரணமா போகும். நம்ம ஒருத்தனோட வாழ்க்கையை அழிச்சாலும் பரவாயில்ல, என்ன கேவலமான விடயங்கள் பண்ணாலும் பரவாயில்ல, ரியாலிட்டி அறுபத்தஞ்சு கேமரா பார்க்குது, பல கோடி மக்கள் பார்க்குறாங்க. நம்ம வந்து என்ன கேவலமும் பண்ணலாம், சரிங்களா? பெண்களை பத்தி என்ன தப்பாகவும் பேசலாம், எதுவுமே பண்ணலாம். ஆ ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழுவி ஊத்துவாங்க, அதுக்கப்புறம் ஜாலி அப்படின்ற ஒரு தப்பான இது வந்துடக்கூடாது. நீ தப்பு பண்ணா நீ மன்னிப்பு கேட்கணும், இல்லை அப்படின்னா உன்னை கழுவி ஊத்துவார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்பதான் இன்னொரு புள்ளிங்க இங்க உருவாகாம இருக்கும். அது பிக் பாஸ்ல மட்டுமில்லை, இந்த சொசைட்டிலேயே, சரிங்களா? ஸோ அது வரைக்கும் நானும் சரி, என்னுடைய வட்டார நண்பர்கள் சினிமாவில் இருப்பவர்களும் சரி, இங்கே இருப்பவர்களும் சரி, இந்த நிக்ஷனையோ இல்லை அந்த புள்ளி கேங் சம்பந்தப்பட்ட எந்த இதுவுமே பார்க்கறதும் இல்லை, நான் பேசுறதும் இல்லை, ப்ரொமோட் பண்றதுமே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் கழுவி ஊத்துங்க, சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.